வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வியாழக்கிழமை. ரைட், கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். நேற்று லேட்டாக எழுந்திரிச்சேன். தம்பி குளிக்க வைக்க முடியல, வெளியே போன சொல்லிட்டு. ஸோ ஈவினிங் வந்து தான் குளிப்பாட்டினேன் அவனை. அதுக்கோசம் இன்றைக்கி சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். நான் எந்திரிச்சா கூட அவன் சில நேரம் எந்திரிக்க மாட்டான். அப்படி எந்திரிச்சு உட்காந்தாலும் அவனை குளிப்பாட்டுறதுக்கு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஆகும். இன்றைக்கி வந்து அவனை சீக்கிரம் குளிப்பாட்டி நான் கிளம்புனேன். எங்கன்னா அம்பத்தூர் அம்பத்தூர் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சாண்ட இப்போ வந்து ஹோண்டா ஷோரூம், அந்த வாலா மேலே மேலான்வாங்க இல்லையா, அந்த புதுசாக வண்டி வந்துச்சுன்னா இந்த மேலா அந்த மேலான்வாங்க. அது நம்மளை கூப்பிட்டோம். நானும் சிம்பு மதன் இன்றைக்கி போனாங்க ஒரு சின்ன ஒரு மிமிக்ரி பண்ணி ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே ஹோண்டா ஷோரூமில் பண்ணியிருந்தோம், அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க நம்ம சிம்பு மதனுக்கு. நம்ம சிம்பு மதன் நம்மளை கூப்பிட்ருக்காரு. போயிட்டு ஒரு ப்ரோக்ராம் காலையில் பத்து மணிலேருந்து ஒரு டென் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அப்படியே போகிறது வர்றது, மிமிக்ரி பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஒரு என்டர்டைன் பண்ணுறது. புதுசாக ஒரு பைக்கை வந்து ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. சரி போகலாம், போயிட்டு வரலாம் சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பிட்டு சீக்கிரம் எழுந்திரிச்சி தம்பியை குளிப்பாட்டு போனோம். நேற்று வந்து பாரிஸ் போயிட்டு வந்தேன். அப்பா ஏன் கேட்குறீங்க, அம்மா வெயில்னா வெயில். அங்கே பாரிஸில் தான் வண்டி வந்து நல்லா ரொம்ப பயங்கரமாக கச்ச கச்ச கச்சன்னு போகும் வரும். செம்ம வெயில். கிட்டத்தட்ட ஒரு லெமன் சால்ட்டு மூணு நாள் லெமன் சால்ட்டு சாப்பிட்டேன். கரும்பு ஜூஸ் வேறு இஷ்டத்துக்கு குடிச்சிட்டேன். உடம்பு ஒரு மாதிரி டயர்டாகிடுச்சு. எப்படி தான் இன்னும் சின்ன பசங்க அந்த மாதிரி இருக்கா இல்லையா தெரியல. ஒரு fifty plus fifty five plus ஆகும்னா எனக்கெல்லாம் நான் நான் தெம்பாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நம்மளால் முடியல, மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு நம்மளுக்கு, பேச்சாராயிடுச்சு. அந்த பிரிண்டிங் கொடுத்துருந்தோம், அது அது வெயிட் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் லேட் ஆகுனாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு நம்ம ஷூ வாங்குறதுக்கு போயிருந்தேன். நாலஞ்சு கடை ஷூவை பார்த்தேன். ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலாம் ஷூ. நாமெல்லாம் அது போடுவோமா? ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா ஷூ, முந்நூறுரூவா ஷூ, நானூறுரூவா ஷூ, ஐநூறுரூவா ஷூ. அது மேலே வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. ஏன்னா காலைல போகிற ஷூக்கு அவ்வளோ வேல்யூ தரணும்னு நான் நினைக்கிறேன். அதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் போவேன், செப்பல் போட்டுன்னு போவேன், அங்கே போய் ஷூ போடுவேன். ஷூ போய்ட்டு ஒரு ப்ரோக்ராம் போடுவேன். அடுத்து வந்து இன்னொரு ஷூ போகிறப்போ இந்த ஷூ கீழே இருக்கும், ஷூ வந்து மிஸ் ஆகிடும். ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ஷூ மிஸ் ஆனால் கூட பரவாயில்ல, ஒளிஞ்சு போட்டுன்னு விட்டுடலாம். ஆனால் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ஷூலாம் ஆனால் போடுவாங்க, போடுறாங்க போடுறவங்க போடுறாங்க, வசதியானவங்க. நம்மளாம் கிடையாது. நம்ம ப்ரோக்ராம் போகிறது நம்ம மூணாயிரம் நாலாயிரம் தான் கிடைக்கும். அதில் ரெண்டாயிரம் ஷூ நான் தொலைச்சிட்டா என்ன வருது? அந்த பயம்தான் நம்மளுக்கு. போடுறாங்க தேவையில்லாமல் ஷூ வாங்க கூட இருக்குது. ஒரு ஷூ இருக்குது என்கிட்ட, அந்த ப்ரௌன் கலர் ஷூ இருக்குது. அதனால் கிழிட்டோம், நல்லா தான் இருக்குது. அது போட்டாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது எண்பது ஸ்டேஜ் கிட்ட பண்ணிட்டேன் அந்த ஷூவை போட்டுன்னு. அந்த மெரூன் கலரு மெரூன் இது அது என்ன கலருங்க அது, கலர் பேரே மாட்டேன் பாருங்கள். இந்த போலீஸ் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மெரூன் கலர், நான் maroon colour belt, maroon colour shoe. அது வந்து பிளாக் அண்ட் பிளாக் க்ளீன் பண்ணுறது. அதே மாதிரி நம்மளை தேடுறப்ப தான் எதுவும் கிடையாது. ரெட் கலர் ஷர்ட்டை தேடி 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 இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. சரி தைக்கலான்னு பார்த்தா ஒரு சோம்பேறித்தனம், எதுவுமே டைலர்கிட்ட கொடுத்து அவர் தச்சு எப்போ தரதுன்ட்டு அது ஒரு சோம்பேறித்தனம். ஓகே, இன்னும் எனக்கு தூக்கம் கலையில எந்திரிச்சு இப்போ மூ மூஞ்சி கழுவிட்டு பல்லு விளக்குனா கூட ஒரு மாதிரி இருக்கு. நேற்று வெயில் அடித்த வெயிலில் தொண்டை வேறு பயங்கர வலி. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஆனால் நம்ம மதுரை மீனா பிரபு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க கமெண்டில், லெமன் சால்ட்டை சாப்பிடாதீங்க அடிக்கிற வெயிலுக்கு, அகமது சொல்லு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், நன்னாரி சர்பத் குடிங்கன்ட்டு. ஓகே ஓகே சிஸ்டர், நான் சுகரே டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். டோட்டலாக சுகரை விட்டுட்டேன் நான். சுகர் விட்டு நாலு மாதம் கிட்ட ஆக போகுது. சுத்தமாக சுகரை சேர்த்துக்கிறது கிடையாது. அதான் நான் பாடி ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஒரு பத்து பதினோரு கிலோ குறைச்சிட்டுனா பார்த்துங்க. கொஞ்சம் டயட்டு, சுகர் சுகர் மட்டும் விட்டாலே போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் சரியாயிடும். ஏன்னா அதெல்லாம் நான் எவ்வளோ நாள் ஆச்சு, ஆச்சரியமாக இருக்குது. நான்லாம் காப்பியில் வந்து ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்றோம் எங்கள் அப்பா மாதிரி. ஆனால் எங்கள் அப்பா வந்து சாகிறப்போ வரைக்கும் ஒரு கிளாஸ் காஃபி ரெண்டு ஸ்பூன் சுகர் போடுவார். காஃபி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்வீட் நிறைய சாப்பிடுவார், கால் கிலோ ஸ்வீட் அப்படியே சாப்பிடுவார். நல்லா இருந்தார். அந்த காலத்து ஃபுட்டு அவர் நல்லா இருந்தார். ஆனால் அவர் வந்து சாப்பிட்டு கடைசியில் ஒரு எண்பத்தொன்று எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசில் இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அது தெரியும் எப்படி சாப்பிடுவாருன்னு தெரியும். போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தார். மட்டன் அப்படியே கொழுப்பத்து வாயில் போடுவார். ஏன்னா அந்த காலத்து சாப்பாடு அந்த மாதிரி. எங்கள் அப்பா இந்த பீஸா சாப்பிட்டது கிடையாது, இந்த இந்த லேஸு குர்குரே அதெல்லாம் எதுவும் சாப்பிட மாட்டார். அதனால தான் உடம்பு நல்லா இருக்குது. இப்போ வர ஃபாஸ்ட்டு ஃபுட்டு எதையும் அவர் சாப்பிட்டது கிடையாது. ஹோட்டலில் சாப்பிடுவார். ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி சாப்பிடுவாருன்னா மசாலா தோசை, ஆனியன் ரவா தோசை, பால் பீனி, வீட்டில் பண்ணுற கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை, உப்புண்டை, அந்த மாதிரி வீட்டில் களி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட நல்லா சாப்பிடுவார். ஆனாலும் எங்கள் அப்பா ஜாஸ்தி சாப்பிட்டது ஹோட்டல் ஃபுட்டு. ஹோட்டல் ஃபுட்டுன்னா சாம்பார் இட்லி, மேக்ஸிமம் சாம்பார் இட்லி, சாம்பார் வடை, அப்புறம் வந்து ஆனியன் ரவா ஊத்தாப்பம் எத்தனை மா சங்கீதாவில் எடுத்துன்னு கொடுப்பேன், கணேஷ் பவனில் எடுத்துன்னு கொடுப்பேன். அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிட்டாரு. அந்த பீஸா, பர்கர், முஸ் மூமு மூமு ஒன்றும் புதுசாக வருது மூமுன்ட்டு, மூ மும்மா மும்முசா அவன் தெரியலக்கூடாது. ஒன்றே ஒன்று பையன் தந்தான் எனக்கு, மருமகன் பையன் சாப்பிட்றது ஒரு மாதிரி இருந்துச்சு. உள்ள காய்கறி வச்சு தந்திருக்காங்க. அது என்ன காய்கறியே தெரியல சார், எனக்கு பிடிக்கவே சுத்தம். மும்மோ அது பேர் மறந்துட்டேன், மும்முசா மம்முவா ஏதோ ஒன்று அது. அதான் அதெல்லாம் இல்லாமல் தான் எங்கள் அப்பா இவ்வளோ நாள் சூப்பராக இருந்தார். ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டெல்லாம் எல்லாம் மாறிடுச்சு. இதோ நேற்று வந்து பாரதி ராஜாசன் மனோஜ் நாற்பத்தெட்டு வயசு, ஹார்ட் அட்டாக் ஹார்ட் ப்ராப்ளத்தில் இறந்துருக்காரு. அது ஏதோ டிசீஸ் சொன்னாங்க, ஹார்ட் ப்ராப்ளம்ன்ட்டு. நிறைய பேர் இந்த யூடியூப்பில் பார்க்குறேன், அப்புறம் நிறைய இடத்துல பார்க்குறேன். செல்ஃபோன் கடையில் ஒருத்தர் நின்று பேசின்னு இருப்பார், அப்படியே டமான்னு பேசி பூந்து செத்து போய்ட்டுரு, பாவம் ஆயிடுச்சு. ஒருத்தர் லைனில் பால் கடையில் லைன் நிற்கிறாரு, அப்படியே வந்து செத்து போயிடுறாரு. வாழ்க்கையை அவ்வளோதான் சொல்லிட்டு சின்ன ஷார்ட்டாக போடுறாங்க. அதை கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பார்த்துருக்காங்க. பார்த்து யாரும் திருத்தலை. அடுத்து இது ஒன்றும் அது ஒன்றும் இது ஒன்றும் ஓடுறாங்க தவிர நம்ம லைஃபுக்கு எதுவும் கிடையாது. இப்போ இன்றைக்கி நேற்று ஒரு ஷூ வாங்கினேன். இந்த ஷூ வாங்கிங்க சார், ரெண்டாயிரரூவா கேரண்டி, அஞ்சு வருஷம் கேரண்டி, பத்து வருஷம் கேரண்டி ஷூ. நான் சொன்னேன், நீ கேரண்டியெல்லாம் தராதவ, விலை கொஞ்சம் குறைச்சி தப்பா, இந்த கேரண்டி வச்சு நான் என்ன பண்ணுறது, நாளைக்கு எனக்கு கேரண்டி இல்லை இல்லையா. ஆனால் ஷூ வாங்கலை, கடைசியில் தேடி கீடி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். அந்த ஸ்டிக்கர் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இப்போது நிறைய பேர் கே காலி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு நூறு வாங்கியிருந்தேன், காலி ஆகிடுச்சு. அப்புறம் நூறு வாங்கியிருந்தேன், காலி ஆகிடுச்சு. எல்லாம் நூறு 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 நூறு. இங்கே வந்து நூறு ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு நூறு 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 ஸ்டிக்கர் எவ்வளோ தெரியுங்களா? மூணு ஆறு ஒம்பது, இன்னும் தூக்கம் போல் நம்மளுக்கு. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு, நூறு ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. எங்கே? பாரிஸில் நூறு ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா. பட் இங்கே லோக்கலில் ஐம்பது ஸ்டிக்கர் அடிக்கிறதுக்கே நானூற்றி ஐம்பது ரூபா. Same material, same process. ஒரு பிரதர் சொன்னார், நீங்கள் பாரிஸில் போங்க கம்மியாக இருக்கும்ன்ட்டு. அங்கே போனதால தான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சுது விஷயம்லாம். கிணத்து தவளை மாதிரி இங்கேயே சுற்றி சுற்றி வந்துருந்தேன். நாலு இடத்துல விசாரித்தா தான் நம்மளுக்கு தெரியும் சொல்லிட்டு விசாரித்தேன். கிட்டத்தட்ட பாருங்கள், நூறு ஸ்டிக்கர் இரநூத்தி ஐம்பது ரூபா இங்கே இருக்குது, ஐம்பது ஸ்டிக்கர் நானூற்றி ஐம்பது ரூபா இங்கே இருக்குது. எங்கேயோ போகுது இல்லையா? நேற்று போயிட்டு ஆயிரரூவா கொடுத்துட்டு எல்லா ஸ்டிக்கரும் அடிச்சுன்னு வந்தேன். அந்த அடிச்சுன்னு வரப்போ தான் அந்த ஷூ இந்த ஷூ எல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம பிரதர் சுபான்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் சொன்னார், பெரிய மேட்டில் வந்து ஷூ எல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், இங்கே சென்னையில் பெரிய மேடுன்ற இடத்துல ஷூ எல்லாம் விலை கம்மியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஓகே, எனக்கு டைம் கிடச்சா போய் பார்த்துட்டு ஷூ வாங்கிட்டு வரணும். உங்களுக்கு எதுனா சென்னையில் ஐடியா தான் தெரிஞ்சுங்க, ஐடியா தான் சொல்லுங்கள். ஷூ நல்ல ஷூவாக வாங்கணும், ஆனால் கனமாக இருக்கும், ஹீல்ஸு பெருசாக இருக்கணும். என் கூட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களாம் உயர உயரமாக இருக்காங்க. நம்ம இப்படி தான் பா டான்ஸ் ஆடணும். கொஞ்சம் உயரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் குள்ளம் ஆக்சுவலாக நான் இருக்கிறதுல நான் தான் குள்ளம் எங்கள் செட்லேயே. இருந்தாலும் உயரமான பொண்ணு கூட ஆடுறப்போ கொஞ்சம் ஷூ கொஞ்சம் உயரமாகணும், அதுக்கு தான். ஓகேங்களா? Thank you. ரொம்ப பிளட்டு போட்டோம்னா காலையிலேயே. சரி, ஓகே, என் ப்ரோக்ராம் போயிட்டு அது என்ன ப்ரோக்ராம் சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஓகே, கீழே போய் தம்பியை குளிப்பாட்டி எழுப்புனா அவனை.